மக்களே, மனுஷன் ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகி தான் இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். கௌதம் கம்பீர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஹெட் கோச் பதவியிலிருந்து விலகிக்கிறேன், ஏன் கிரிக்கெட்லேருந்து மொத்தமாகவே விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்து அறிவிச்சிருக்காப்புல. என்னடா ஆச்சு மனுஷனுக்கு, என்ன சொல்ல வர்றாரு, அவர் என்ன ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. கௌதம் கம்பீர் ஹெட் கோச்சா உள்ள வந்ததுலேருந்தே ஹெட் கோச் எல்லாம் சரியில்லைப்பா, இவர் வந்தால் விராட் கோலி ரோஹித் சர்மாவை எல்லாம் உட்கார வச்சிருவாப்புல, இவர் வந்ததுலேருந்து இந்தியா ஜெயிக்கவே மாட்டேது, ஹர்ஷித் ராணாக்கு தான் இவர் முன்னுரிமை தர்றாரு, அப்படி இப்படின்ட்டு இவர் மேலே எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள். டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் ஒரு மாதிரி இருந்தாலும் இவரோட தலைமையில தானே இப்போ ஏசியா கப் அண்ட் உலக கோப்பையை நம்ம கைப்பற்றணும். நான் ஹெட் கோச்சாக இருந்த வரைக்கும் என்னோட நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் என்னை பற்றின ட்ரோல்களும் தான் சோசியல் மீடியாவில் அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கேட்டு கேட்டு நான் ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். இனிமேல் கிரிக்கெட் சம்பந்தமான எந்த வித ஆக்டிவிட்டீஸ்லும் நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காப்புல. கிரிக்கெட்டில் எனக்கான ரெக்கார்ட்ஸ் என்கிட்ட இருக்குது, அதுவே போதும், நான் கம்பீரமாக வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. பாவங்க மனுஷன், ஆன்லைனில் இவரை ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணியே இப்போ இவர் பாருங்க இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்காரு. கௌதம் கம்பீர் அவர்களோட முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அடுத்தது ஹெட் கோச்சாக யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.